வகுப்பறைன்ட்டாரு. நம்ம பெரும்பாலும் வகுப்புக்கு வெளியிலேயே நிற்கிறாள். அதனால தான் சரி கமலாலயம் அல்லது தென்கரை எதையாவது வச்சுக்கப்பா, ஏன்னா நான் சுற்றின இடம்லாம் அதுதான், அதை வச்சுக்க அப்படின்னு. ஏன் அந்த கமலாலயம் அதை தான் சொல்லணுமான்னு இல்லை, ஏன்னா நான் அறிவாலயத்துலேருந்து வரேன். கமலாலயத்தை வந்து எனக்கு எப்பொழுதுமே எதிராக தான் இருக்கும், பள்ளிக்கூடத்துலேயும் அது எனக்கு எதிர் தான். அந்த நான் அரசியல் பேசுகிறேன். ஆமாம், அதுவும் வந்து நான் ஏன் கமலாலயத்தை பற்றி அது எதிராக தான் இருக்கும், பள்ளிக்கூடத்தில் எதிராக இருக்கும், அங்கே வகுப்புக்கு நேர் எதிராக, பள்ளிக்கூடத்துக்கு நேர் எதிரில் இருக்கும். அதனால தானே கலைஞர் வந்து நீங்கள் இடம் கொடுக்கலன்னா நான் அதில் குதிச்சிருவேன் அப்படின்னாரு. அவருக்கு தெரியும். அப்போ வாத்தியார் இடம் கொடுத்துட்டார். என்னன்னா, இந்த பள்ளிக்கூடத்தில் நீ இரு, இதில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நீ பொழைச்சிக்கலாம், ஆனால் அங்கே கமலாலயத்துக்குள்ளே மட்டும் மாட்டிக்கிட்டீங்கன்னா நீ பொழைக்க மாட்ட அப்படின்னு தான் கலைஞருக்கு வந்து ஒரு வாத்தியார் சீட்டு கொடுத்துட்டாரு.